வந்துருவாங்க. வேலை முடிச்ச உடனே முதல்ல அம்மு லைவுக்கு தான், அப்புறம் தான் யார் லைவாக இருந்தாலும் கண்டிப்பாக வருவாங்க தானே, கவலைப்படாதீங்க. அண்டு சாண்டி என்னோட பாசமான ஒரு நண்பி. ஓகே தானா, கண்டிப்பாக வருவாங்க, வெயிட் பண்ணுங்க. ஓகேவா? எவ்வளோ பெரிய ஆள் பாருங்க மணி சாரா. ஆமாம், மணி சார் இல்லையா பிரியா? நான் பிரியா மேடத்துக்கு மட்டும் ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சுருக்கீங்களா? என்ன வாங்குனீங்க அதை சொல்லிடுங்க. எனக்கு ஒன்றும் வாங்க வேண்டாம், பிரியாவுக்கு வாங்கி கொடுங்க. நல்லா சந்தோஷமா. என்ன கிஃப்ட்டுன்னு மட்டும் என்கிட்ட சொல்லிடுங்க. அனுப்பும்போது ஜாக்கிரதையாக அனுப்புங்க. வீட்டுக்காரர் பார்த்துட்டு ஏற்கனவே ஆன மாதிரி ஆயிர போது மணி, ஒன்னால குட்டி கலாட்டா பண்ணி விட்டுறாத. என்ன மணி, என்ன கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு அனுப்பு. சொல்ல மாட்டீங்களா மணி என்ன கிஃப்ட் வச்சுருக்கேன்னு? எண்ணெய் தடவி வச்சுட்டேன் தலையில் ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். எண்ணெய் முடி வந்து கொஞ்சம் நல்லா வளரணும் அப்படின்றதுக்காக. என்ன கிஃப்ட்டு வாங்கி வச்சுருக்கீங்கோ மணி? என்ன கிஃப்ட் வாங்கி வச்சுருக்கீங்கோ சொல்ல மாட்டீங்களா? தனா கோவில் மணியா? ஓகே ஓகே. மணி மணி நீ கோயில் மணியா தனா சொல்கிறாரு. இன்னைக்கு ஞானபீடம் குருஜி கிட்ட ஒன் ஹவர் பேசுனீங்களா? அச்சோ மாட்டிக்கிட்டீங்க மாட்டிக்கிட்டீங்க மணி. வரமாட்டாங்களா? ஏன் தானா வரமாட்டாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க? கண்டிப்பாக வருவாங்க. இன்னைக்கு ஒரு வேளை வேலை இருக்கலாம் இல்லையா? வேலை இருக்கனால வர முடியாமல் இருந்திருக்கும்ப்பா. பாவம் அவங்க சிப்பில் வேலை பார்க்குறாங்கல்ல, கஷ்டம் தானே. அந்த கிஃப்ட்டு நான் பிரியா வைரத்துக்கு மட்டும் நேரில் சஸ்பென்ஸாக கொடுக்கும். நேர்லையா? எப்போ கொடுக்க போகிற? நேரில் எங்கே போக போகிற? நேராக எங்கே போக போகிற? பிரியா எங்கே ஈரோடா வரப்போகிறாங்க? நேராக போய் எப்படி பார்ப்ப? ஏற்கனவே அவங்க குடும்பத்தில் ஒன்றால பிரச்சனை, இன்னும் பிரச்சனையா? நல்லா மாட்டிக்கிட்டீங்களா குருஜி கிட்ட? ஐயையோ சமாளிக்க முடியாது. வாங்க மணி அண்ணா, வணக்கம் அண்ணா. வாங்க அண்ணா. லைக் போட்டிங்களா? எங்கே மணி அண்ணா ஆளையே காணோம், ரொம்ப நாள் ஆச்சு. என் அன்பு பாசமலர் இரவு வணக்கம். வாங்க இரவு வணக்கம் அண்ணா. ரொம்ப நாள் வரல, ஏன் அண்ணா உடம்பு சரியில்லையா? என்னாச்சு? குரு உண்மையில தான் சொல்லுவார். அவருக்கு என்ன வேலை, அவரு சொல்லிக்கிட்டே தான் இருப்பார் குருஜி. ஓகே, அதெல்லாம் நாங்கள் பார்ப்போம் நேரில். சரி, எப்படியோ பார்த்துக்கோங்க, எப்படியோ போங்க, நமக்கு என்ன, எனக்கு ஒன்றும் இல்லை. ஓகே, பாருங்க பாருங்க, சந்தோஷமாக பார்த்து பேசுங்க. பாசமலர் கீரனூர்ல. ஆமாம், அன்னைக்கே சொன்னீங்கண்ணா, ஒரு ஐந்து நாளாக இருக்கீங்களா? ஏன் இவ்வளோ நாள் லைவுக்கு வரல அண்ணா? நானும் வருவீங்கன்னு பார்த்தேன், காணோமே. எந்த லைவ்லுமே உங்களை ஆளை காணோம். ஏன் என்னாச்சு லைவுக்கு வராமல்? இப்போ அஞ்சு நாளாக தான் கீரனூரில் இருக்கீங்க, அதுக்கு முன்னாடி உங்கள் ஊரில் தானே இருந்திருப்பீங்க. வேலை ஒர்க்கு ஜாஸ்தியோ?
ஒர்க்கு ஜாஸ்தி ஆயிடுச்சா? அதான் வர முடியலையா? இல்லை ஹெல்த்து நல்லா இருக்குல்ல அண்ணா? சாப்பிட்டீங்களா? ஹெல்த்து எப்படி இருக்கு மணி அண்ணா? ஹாய் தன ப்ரோ. விவசாய வேலை. ஓகே. அண்ணன் பையனோட மேரேஜ் வேறு. மேம் அவங்க தமிழ்நாடு வந்துட்டாங்களா? இன்னும் இல்லைப்பா, வரலப்பா. அவங்க அங்கே தான் இருக்காங்க. அவங்க சொந்த ஊர் வந்து பொள்ளாச்சி. அவங்க இப்போ ரெஸ்ட்டில் இருக்கும்போது தானே வருவாங்க. திடீர்னு எப்படி வருவாங்க தானா? கண்டிப்பாக வருவாங்க. வரும்போது நம்மள்ட்டலாம் சொல்லுவாங்க, நேரில் வர சொல்லலாம். ஓகேவா? உங்களை நேரில் எப்படி பார்ப்பேன் என்று தெரியவில்லை மணி சார். பிரியா உங்கள் வீட்டுக்கிட்ட வந்து உன்னை உதவாங்க வைக்க போகிறாரு. அதுதான் நடக்க போகுது. மணியால் முடிஞ்ச நல்ல உதவி என்னன்னா பிரியாவுக்கு அதுதான். ஓகேவா? ராசிபுரம் உங்கள் ரிலேஷன் வீட்டுக்கு எப்போ வருவீங்க? போன தடவை என்னால் உங்களை பார்க்க முடியவில்லை. ஒரு ராசிபுரம் வரும்போது ராசியா இல்லைன்னு பார்க்குறாரு. ஓகேவா மணி? ராசிபுரத்தில் ராசியாகலான்னு பார்க்குறீங்க. பார்ப்போம் பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. போன திருப்பு பார்க்க முடியலையா? பிஸியாக இருந்திருப்பீங்க. இந்த திருப்பு பார்த்துருங்க. அவர் கூடவே வந்துட போகிறாரு பிரியா வீட்டுக்காரும். பிரியா சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவேல அவரு கூடயே வந்துட போகிறாரு மணி. தனா தனா த்ரீ சிக்ஸ் ஜீரோ லைவுக்கு போவீங்களா அப்படின்னு கேளுங்க மேம். ஓகே. நான் உங்கள்கிட்ட பேசும்போது உங்கள் பேர் என்னன்னு கேட்டாங்க, மறந்துட்டேன் தனா. ஓகேவா? நான் பார்க்குறேன். ஓகேவா தனா? உன்னைய நான் பார்க்குறேன். ஓகே. உன்னோட சேனல் நேம் அதுதானா தனா? உன்னோட சேனல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறேன்.